என்னது, நம்ம சமந்தா மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்களா? ஆமாங்க, நம்ம சமந்தாவும் டைரக்டர் நிதிமோரும் ரொம்ப நாளாக ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க. இப்போ அந்த ரிலேஷன்ஷிப்பை அஃபிஷியல் ஆக்குறதுக்காக கோயம்புத்தூரில் இருக்கிற ஈஷாவில் அவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அந்த மேரேஜில் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மட்டுமே கலந்துக்கிட்டாங்க. அந்த மேரேஜோட பிக்சர்ஸ் எல்லாம் அவங்க தன்னோட இன்ஸ்டா பேஜில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதுதான் ட்ரெண்டிங்கில் இருக்குன்னு சொல்லலாம். ஃபேமிலி மேன்கிற வெப் சீரிஸ் மூலமாக அறிமுகமானவர் தான் டைரக்டர் நிதிமோர். இவரும் ஆல்ரெடி திருமணமாகி விவாகரத்தானவர் தான். இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் இது இரண்டாவது திருமணம். இந்த வெப் சீரிஸில் ஒர்க் பண்ணுறப்போ சமந்தாவுக்கும் நிதிமோருக்கும் நல்ல ஒரு நட்பு பில்டப் ஆச்சு. இப்போ இந்த நட்பு அடுத்த ஸ்டேஜான ஃபேமிலியில் இணைஞ்சிருக்காங்க சமந்தாவும் நிதிமோரும். முதல் கல்யாணத்தில் ஏற்பட்ட மனமுறிவு, அதை தொடர்ந்து வந்த மயோசிட்டிஸ் நோயினால் வந்த டிப்ரெஷன், இதெல்லாம் கடந்து வந்த சமந்தா அவர்களுக்கு இப்போ இந்த பயணம் நல்லபடியாக அமையணும்னு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். உங்களுக்கு சாம் ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. Thank you.